மட்டுமே வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக அமைப்பு என்ற விஷயங்கள் பேசப்படுகிறது என்று சொன்னால், சாதாரண வணிகர்களை எந்த அளவுக்கு அது பாதிக்கிறது என்று எடுத்து சொன்ன முதல் மனிதர் தோழர் வெள்ளையன் அவர்கள். இங்கே நான் பல்லாயிரக்கணக்கில் வணிகர்களை பார்க்கிறேன், ஒவ்வொருவர் முகத்திலும் தோழர் வெள்ளையனை பார்க்கிறேன் என்பதுதான் அவருடைய வெற்றி என்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த வணிகர் சங்கங்களை கொள்கை ரீதியாக, கட்சி சார்பற்ற ரீதியாக யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியாளர்களிடம் வாக்குறுதிகளை அல்ல, கோரிக்கைகளை, வணிகர்கள் நலன் காக்கும் கோரிக்கைகளை, மக்கள் நலன் காக்கும் கோரிக்கைகளை முன்வைத்தார்கள் என்பதற்கு உதாரணமாகத்தான் இங்கே வணிகர் சங்க மாநில மாநாட்டினுடைய மாநாட்டு தீர்மானங்கள் நூறு தீர்மானங்கள் வாக்குறுதிகள் அல்ல. வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் போகலாம், நிறைவேற்றியதாக கூக்குரல் போடலாம், நிறைவேற்றவில்லை என்று இன்னொரு மக்கள் குரல் ஏறலாம். ஆனால் கோரிக்கைகளாக முன்வைக்கிறது என்பது இந்த மாநாட்டினுடைய வெற்றி. உள்ளபடியே வெள்ளையன் அவர்கள் இவ்வளவு சரியாக கட்சி சார்பற்ற முறையிலே ஒரு அரசியல் என்று ஒன்று இருக்கிறது என்பதை இந்த உலகுக்கு அறிவிப்பது வணிகர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பான இந்த வணிகர் சங்கங்களின் பேரவை மூலமாக. அது எப்படி சொல்றீங்க அப்படி கேட்டா, ஒவ்வொரு கட்சியும் இருக்குது, அரசியல் கட்சிகள் இருக்குது. அப்படி அரசியல் கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லுவாங்க, சொல்லாம இருப்பாங்க, சொன்னதையும் செய்ய மாட்டாங்க, சொல்லாததையும் செய்வாங்க என்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இங்கே கட்சி அரசியல், மத அரசியல், சாதி அரசியல் வணிகர்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடாது என்ற கொள்கையோடு கட்சி அரசியல் வீழ்ந்து விடாமல், வீழ்ந்தவங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தற்காலிகமாக அதுல பலன் பெற்றவங்களை எல்லாம் பார்த்திருப்பீங்க. பலன் எங்களுக்கல்ல மக்களுக்கும் நாட்டுக்கும் என்று முன்வைத்தவர் தான் தோழர் வெள்ளையன் அவர்கள் என்பதை நிரூபித்துத்தான் முற்போக்காளர்கள் எல்லாம் புரட்சியாளர்கள் எல்லாம் தோழர் வெள்ளையனுடைய ஒவ்வொரு மாநாட்டிலும் அவருடைய முன்னிலையிலே ஆக்கபூர்வமாக வலுவேற்றும் மூலமாக பங்கு கொண்டதெல்லாம் வரலாறு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் உங்களை பார்க்கிறேன். ஆனால் இத்தகைய ஒரு மகத்தான மாநாட்டை கோவையிலே ஏற்பாடு செய்து அவருடைய ஒரு முன்வைப்பிலே நமது ராஜா என்ற பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் அவர்களே, உள்ளபடியே இதோ நானும் வருகிறேன் இளைஞர்கள் சார்பாக என்று வரக்கூடிய அன்பு தம்பி டைமண்ட் ராஜா அவர்களே, அகில இந்திய ரீதியில் இதோ வந்திருக்கிறோம் உங்களுக்கு தோழமை காட்ட என்று சொல்லி வருகின்ற வணிகர் சங்கங்களுடைய தலைவர் பொதுச் செயலாளர் அவர்களே, இப்படி ஒவ்வொருவரும் பீர்மோது அவர்களே, தேவராஜ் அவர்களே, ஒவ்வொருவருடனும் இரண்டர கலந்து நானும் பயணம் செய்ததனால்தான் இங்கே எடுத்துச் சொல்வதற்கு சில செய்திகளை வர முடிந்தது என்று சொன்னால், உள்ளபடியே அந்த உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லியது என்பதை பற்றியோ, இந்த நாட்டினுடைய ஒன்றிய அரசினுடைய கொள்கைகள் என்பதையெல்லாம் எந்த அளவுக்கு வணிகர்களை பாதிக்கிறது, அதன் மூலம் நாட்டை பாதிக்கிறது, பொதுமக்களை பாதிக்கிறது, ஏகபோக கார்பரேட்டுகள் எப்படி பாதிக்கிறது என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டுமே. வெறும் வார்த்தை ஜாலங்களால் சொல்லிவிட்டு போவதா இல்லையே என்பதற்காகத்தான் கார்பரேட் ஆன்லைன் வர்த்தக ஆதிக்க எதிர்ப்பு மாநாடு என்று ஒரு மகத்தான ஆள்வோருடைய உள்ளபடியே அவர்களுடைய ஆட்சிகள் மீது சரியான சம்மட்டி அடி கொடுப்பதற்கான மக்கள் சார்பான வணிகர்கள் சார்பான முழக்கத்தையே நீங்கள் மாநாட்டினுடைய தலைப்பாக வைத்திருக்கிறீர்கள். சாதாரண செய்தியா? அங்கிருந்து வர்றான் ரிலையன்ஸு ஃப்ரெஷ்ஷுங்கிறான், அப்புறம் வந்து ஒரு மாலுங்கிறான், எடுத்துட்டு போறான். இங்க என்னடானா நம்ம ஊர்ல இருந்து சாதாரணமா வணிகர்களாக வந்து மளிகை கடை வச்சு மக்களோட இரண்டரை பழகி மக்களுடைய உணர்வுகளை புரிந்து மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு பணி செய்கிறார்களே, ஒரு சேவை செய்கிறார்களே, அந்த வணிகர்களை அரவணைத்து இதுதான் மக்கள் சக்தியில் ஒரு மகத்தான சக்தி, முன்னோடி சக்தி இங்க எடுத்து சொன்னார்களே. ஒவ்வொரு வணிகனும் ஒவ்வொரு நாளும் நூத்தி ஐம்பது பேரை சந்திக்கிறீங்க ஐயா. இந்த இந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் அதெல்லாம் நாங்கள் இரண்டரை கலந்தாங்க தூத்துக்குடியில். பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் தருனாங்க மக்கள். கட்சி சார்பற்ற எழுச்சி அது. அதுல உடனே வணிகர் சங்கம் பூரா வணிகர்கள் எல்லாம் சேர்ந்து தீர்மானிச்சு என்ன தெரியுமா சொன்னாங்க, நாங்கள் ஒவ்வொரு கடையிலையும் எழுதி போட்டுட்டு இந்த மாதிரி நீங்க கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி ஸ்டெர்லைட் இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும், அதனுடைய மாசினால் எந்த அளவுக்கு பாதிப்பு என்று வணிகர்களுடைய பங்களிப்பு, வணிகருடைய முன்னெடுப்பு, வணிகர்களுடைய ஈடுபாடு என்பது வரும் பொழுதுதான் அது எழுந்தது, முன்னால் சென்றது, அதன் மூலம் ஆலை மூடப்பட்டது என்ற மக்கள் எழுச்சிக்கு இந்த வணிகர் சங்க பேரவையினுடைய பங்களிப்பு என்பது மறக்க முடியாது, மறுக்க முடியாது. இப்படிதாங்க முத்துக்குமாருடைய மரணம். அதை ஒட்டி ஈழத் தமிழர்கள், தமிழருடைய விடுதலைக்காக போராடக்கூடிய போராளிகள் அங்கே ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைக்கப்படுகிறார்கள். அதை எதிர்த்து தமிழீழத்திற்காக, தமிழர்கள் வாழ்வுக்காக, சுயநிர்ணய உரிமைக்காக போராட்ட களத்தில் கட்சி சார்பற்ற அரசியலாக நின்றது என்று சொன்னால் வணிகர் சங்க பேரவையின் தலைவர் வெள்ளையன். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஜல்லிக்கட்டு எழுச்சி, அது ஒரு கட்சி சார்பற்ற எட்டு லட்சம் மக்களுடைய எழுச்சி. அதனால் கட்சிகளை விட கட்சி சார்பற்ற இயக்கங்கள் தான், சங்கங்கள் தான் மக்களை அணி திரட்ட முடியும். மக்கள் வருபவர்களும் சொன்னாங்களே, முந்நூறு ரூபா கொடுக்கறது, ஐநூறு ரூபா கொடுக்கறது, நூறு நாள் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் ஒரு கட்சி தலைவர் வந்தாராம். நூறு நாள் வேலைக்கு போறவங்க பத்து ஊருக்காரங்கெல்லாம் வந்து ஐநூறு ரூபா வாங்கிட்டு உட்காந்துருந்தாங்களாம். மறுநாளைக்கு மறுநாள் இன்னொரு கட்சி தலைவர் வந்தாராம், இன்னொரு ஐநூறு ரூபாய்க்கு அதே மாதிரி ஆட்கள் அதே ஊர்ல இருந்து வந்து உட்கார்ந்தாங்களாம். இப்படி கட்சி அரசியல் செய்யாமல் கட்சி சார்பற்ற அரசு.